ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். விவகாரமான முடிவை எடுத்த இஸ்ரேல் ஈரானை பதம் பார்க்கும் முடிவு, நிலைமை கைமாறுது. ஆம், அடுத்த உலகப் போர். சமீபத்தில் நடந்த ஈரான் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சரவை முடிவு செஞ்சிருக்கு. இதனால இந்த போர் விவகாரமான நிலையை எட்டும் சூழல் ஏற்பட்டிருக்கு. ஈரான் நடத்திய வான்வழி தாக்குதலுக்கு உரிய பதிலடி கொடுக்க முடிவு செய்துள்ளது இஸ்ரேல். தங்களின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்தா மோசமான வலுவான தாக்குதலை கொடுப்போம் என்று ஈரான் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதற்கு அஞ்சாம இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் முடிவை எடுத்திருக்கு. ஏற்கனவே ஈரான், லெபனான், இஸ்ரேல் போர் உச்சமடைந்துள்ளது. இது கண்டிப்பா உலக போரா மாறும் அபாயம் உள்ளது. இந்த போர் நடக்கும் பட்சத்தில் அது அணு ஆயுத போராக நடக்கும் அபாயமும் உள்ளது. ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காமல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடங்கிவிட்டது. இரண்டு போருமே கண்டிப்பா நீண்ட கால போராக இருக்கும். நீண்ட கால போராக பின்விளைவுகள் இந்த போரின் மூலம் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த போர்ல இதுவரை என்ன நடந்தது, இந்த போர்கள் எதற்கு நடக்கிறது, இனி இந்த போர்ல என்னவெல்லாம் நடக்கும், இது உலக போரா மாறுமா, ஆம், அணு ஆயுத போரா உருவெடுக்குமா என்று பார்க்கலாம். அமெரிக்கா ரஷ்யா இடையே 1960களில் நடைபெற்ற பனிப்போருக்கு பின்பாக மிக மிக மோசமான மோதல் தற்போது ஏற்பட்டிருக்கு. இதுவரை இல்லாத அளவுக்கு அமெரிக்கா ரஷ்யா இடையிலான உறவுல பெரும் விரிசல் ஏற்பட்டிருக்கு. இதற்கு காரணம் உக்ரைன். உக்ரைன் நேட்டோ படையில இணைய விரும்பியது. இதற்காக முயற்சிகளை செய்தது. சோவியத் யூனியன் ஒன்றா இருந்த போது ரஷ்யாவும் உக்ரைனும் ஒன்றா இருந்த நாடுகள் ஆகும். அதன் பின் 1991 டிசம்பர்ல சோவியத் யூனியன் உடைந்த போது உக்ரைன் தனியாக பிரிந்தது. இப்படிப்பட்ட நிலையில்தான் உக்ரைன் நேட்டோவில் இணைந்ததால அது ரஷ்யாவுக்கு ஆபத்து. ஏற்கனவே ரஷ்யாவை சுற்றி இருந்த பெரும்பாலான பழைய சோவியத் நாடுகள் அமெரிக்காவின் நேட்டோ படையில இணைந்து விட்டது. இதுல உக்ரைனும் இணைஞ்சா அது ரஷ்யாவுக்கு பெரிய சிக்கலாகும். பாதுகாப்பு ரீதியா ரஷ்யாவுக்கு நேட்டோ வைக்கும் செக்காக இது அமைஞ்சுவிடும். இதனால உக்ரைனை நேட்டோ படையில சேர விடாம தடுக்க ரஷ்யா தீவிர முயற்சி எடுத்து வருது. முக்கியமா உக்ரைன் அமெரிக்காவின் முழு நேர கூட்டாளியாகும் முன் அதை ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற திட்டத்துல ரஷ்யா இருக்குது. ஏன்னா ரஷ்யாவின் பெரும்பாலான எல்லைகளை உக்ரைன் தான் கவர் செய்யுது. இதற்காக தான் முதல்ல உக்ரைன் பிரதமர்களை கட்டுப்படுத்தி ரஷ்யா நிழல் ராஜ்யம் நடத்தியது. ஆனா அதன் பின் ரஷ்யாவுக்கு ஆதரவா இருக்கும் அரசியல் தலைவர்களை உக்ரைன் மக்கள் தூக்கி எறிஞ்சாங்க. இந்த நிலையில் தான் உக்ரைன்ல தற்போது கடந்த 1.5 வருடமா ரஷ்யா போர் செஞ்சு வருது. போர் காரணமா உக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது. அதே சமயம் இந்த போர் முடியாமல் அப்படியே நீடிக்கும். இதுல நேட்டோ நேரடியாக தலையிட்டா அது உலக போரா வெடிக்கும். உக்ரைனுக்கு அமெரிக்க ஆயுத உதவிகளை செய்து வருது. இன்னொரு பக்கம் ரஷ்யாவுக்கு ஆதரவா சீனா இருப்பதால போர் சூழல் மோசமாக என்ற அச்சம் உள்ளது. இது போக இப்போது பாலஸ்தீனம், இஸ்ரேல், ஈரான் மோதல் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் பாலஸ்தீன போர் என்பது பாரம்பரியமாக போருக்கு இருக்கும் முக்கிய காரணம் அது நிலத்தகராறு. அதாவது பாலஸ்தீனம் இருந்த இடத்துல தான் தற்போது இஸ்ரேல் கட்டமைக்கப்பட்டிருக்கு. 1947 இருந்து பாலஸ்தீனத்தை கொஞ்சம் கொஞ்சமா இஸ்ரேல் ஆக்கிரமித்து வந்தது. தற்போது மீதம் இருக்கும் காசா பகுதியையும் ஜெருசலேமின் வெஸ்ட் பேங்க் பகுதியையும் கைப்பற்றும் முடிவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருது. முக்கியமா காசாவில இருந்து பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பான ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி தரும் விதமா இந்த தாக்குதலை நடத்தி வருது. இஸ்ரேல்ல இஸ்ரேல் அதிகாரத்தை எதிர்க்கும் தனிப்பகுதி தான் காசா. இஸ்ரேல்ல இதிலிருந்து இஸ்ரேல் முன்பே வெளியேறிவிட்டது. காரணம் இங்கே உள்ள ஹமாஸ் அமைப்பு. இந்த ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் தான் தற்போது பாலஸ்தீனத்துக்காக சண்டை போட்டுக் கொண்டே இருக்குது. இப்போது இந்த விவகாரத்தில் தான் லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா தாக்குதல், ஈரான் மேற்கொண்ட தாக்குதல் என்று இஸ்ரேல் கடுமையான தாக்குதலை எதிர்கொண்டு வருது. முக்கியமாக இந்த இரண்டு நாடுகளை சேர்த்து தற்போது மொத்தம் 8 நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டு இருக்கு. இஸ்ரேல், பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டு இருக்கு. லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா பாலஸ்தீனம் பக்கம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா, சீனாவும் தலையிட்டுள்ளது. இரண்டு நாடுகளுமே பாலஸ்தீனம் என்ற தனிநாட்டை உருவாக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்துள்ளது. இது மூன்றாம் உலக போரா வெடிக்கலாம் என்ற அச்சம் உள்ளது. ஏன்னா இரண்டு போர்களிலும் அமெரிக்கா தலையிட்டிருக்கு. ஒன்று ரஷ்யா போர், இன்னொன்று இஸ்ரேல் போர். இரண்டுமே கொள்கை நில ரீதியான கடுமையான போர். பல நாடுகள் இதுல தலையிட்டிருக்கு. இதன் காரணமாக தான் மூன்றாம் உலக போர் வெடிக்கலாம், அணு ஆயுத போரா உருவெடுக்கும் அச்சமும் உள்ளது. உக்ரைனை மண்டி போட வைக்க ஏற்கனவே ரஷ்யா அணு ஆயுதத்தை எடுக்கும் திட்டத்தில் உள்ளதாக கூறப்படுது. இஸ்ரேலின் வலிமையை காட்ட ஹமாஸை மொத்தமாக தலைமுறை தலைமுறையாக அழிப்போம் என்று இஸ்ரேல் தெரிவிச்சிருக்கு. அதனால அவர்களும் கூட அணு ஆயுதத்தை பயன்படுத்தலாம். இதனால இந்த போர் அணு ஆயுத போரா மாறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இதே நேரம் ஈரான் அணு உலைகளை தாக்குங்க அப்படின்னு இஸ்ரேலுக்கு கொம்பு சீவிடும் Donald Trump. Israel, Iran, Lebanon ஆகிய மூன்று நாடுகளுக்கும் இடையிலான மோதல் தீவிரமடைஞ்சு வருது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களை குறி வச்சு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதால கடுப்பாகியுள்ள ஈரான் அவ்வப்போது இஸ்ரேல் மீது குண்டு மழை பெஞ்சு வருது. கடந்த வாரம் 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி கடுமையான தாக்குதலை நடத்திச்சு ஈரான். இதே போல ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருது. தங்கள் மீது தாக்குதல் நடத்துபவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரித்து வரும் இஸ்ரேல் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற ஆயுதப்படைகளை அழிக்கும் வரை தங்களுடைய தாக்குதல் தொடரும் அப்படின்னு திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்கு. முக்கியமா இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருந்து வருது அமெரிக்கா. இந்த நிலையில ஈரானில் உள்ள அணு உலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் என்று கூறியிருக்காரு அமெரிக்க முன்னாள் அதிபரும் குடியரசுக் கட்சியின் வேட்பாளருமான டொனால்டு ட்ரம்ப். வடக்கு கரோலினாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர் இஸ்ரேல் மீது சமீபத்தில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரானின் அணு உலைகளை இஸ்ரேல் தகர்க்க வேண்டும் என்று என கூறியிருக்காரு. மேலும் ஈரான் அணு உலைகள் மீது தாக்குதல் நடத்தப்படுமா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு ஜோ பைடன் நோ என பதிலளித்ததை சுட்டிக்காட்டிய அவர் அவற்றின் மீது தான் நாம் தாக்குதல் நடத்த வேண்டும், அணு ஆயுதங்கள் தான் நமக்கு இருக்கும் முதல் ஆபத்து என்றார். மேலும் முதல்ல அணு ஆயுதங்கள் தாக்குங்க, மற்றதை பற்றி பின்னர் கவலைப்படுங்க என்று தான் இருந்திருக்க வேண்டும் என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு. முக்கியமா ஈரான் சுப்ரீம் தலைவர் காமேனி இஸ்ரேலுக்கு எதிராக மத்திய கிழக்கு நாடுகள் ஒன்று சேர வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்காரு. இந்த நிலையில்தான் டொனால்டு ட்ரம்ப் ஈரானின் அணு உலைகளை இஸ்ரேல் தாக்குதல் நடத்த வேண்டும் என கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே போல் இது பெரிய உலகப்போராக மாறலாம் என பல வல்லரசு நாடுகள் கூட இதில் கலந்து கொள்ளும் அபாயம் உள்ளது எனவும் தெரிவிக்கிறாங்க. உலகப் போருக்கான வாய்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. போர் தொடங்குவதற்கான சதவீதம் புதிய உச்சத்தை தொட்டுள்ளதா உலக அரசியல் வல்லுநர்கள் எச்சரிக்கை தொடங்கியிருக்காங்க. இதன் காரணமாக உலக அளவில் புதிய வேர்ல்டு ஆர்டர் உருவாகும் வாய்ப்புகளும் உள்ளது. வேர்ல்டு ஆர்டர் என்பது தற்போது இருக்கும் உலக நிலை, அதாவது அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகளின் ஆதிக்கம், ஆசியாவில் சீனா இந்தியாவின் வலிமை, சீனா ரஷ்யாவின் நட்பு, இதையெல்லாம் வேர்ல்டு ஆர்டர் என்பாங்க. இப்போது திடீரென ரஷ்யா சீனா வைத்ததே உலகில் சட்டம். இங்கிலாந்து, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லாம் எதுவும் செய்ய முடியாது என்ற சூழல் வந்தால் எப்படி இருக்கும்? இது போன்ற மாற்றங்களை தான் வேர்ல்டு ஆர்டர் மாற்றம் என்பாங்க. இதுதான் உலகப்போர் மூலம் ஏற்படும் வாய்ப்புள்ளதா உலக அரசியல் வல்லுநர்கள் எச்சரிக்கிறாங்க. முக்கியமாக இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன போராளி குழுக்களுக்கும் இடையே நடக்கும் போர், இப்போது நடக்கும் இஸ்ரேல் ஈரான் லெபனான் போர், உக்ரைன் ரஷ்யா போர், தென்கொரியா வடகொரியா போர் காரணமாக உலகப்போர் மூலம் அபாயங்கள் ஏற்பட்டிருக்கு. 2 ஆண்டுகளுக்கு முன்பு 30% இருந்த ஒரு முழு உலகப் போருக்கான வாய்ப்புகளை 50% அதிகரிச்சிருக்கு என்று அமெரிக்க பில்லியனர் மற்றும் ஹெச் நிதி வாடிக்கையாளரான ரே டெலோ தெரிவிக்கிறாரு. இந்த போர் பல நாடுகளில் பல்வேறு வகையான மோதல்களுக்கு வழிவகுக்கும் அதிக ஆபத்து உள்ளது. மேலும் இது இஸ்ரேல் மற்றும் காசாவில் உள்ளவர்களுக்கும் அப்பால் போரை உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது என்று அவர் கூறியிருக்காரு. இதில் போருக்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. முக்கியமாக சிறிய உலக போராக இல்லாமல் இது பெரிய உலக போராக மாறலாம். பல வல்லரசு நாடுகள் கூட இதில் கலந்து கொள்ளும் அபாயம் உள்ளது. முக்கியமாக கொரிய போர், முக்கியமாக வடகொரியாவில் இருந்து தென்கொரியாவுக்கு சொந்தமான தீவுல திடீரென பீரங்கி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. 200க்கும் மேற்பட்ட பீரங்கி குண்டுகளை வீசிய வடகொரியா தாக்குதல் நடத்தியிருக்கு என்று சியோலின் பாதுகாப்பு அமைச்சகம் கூறியிருக்கு. இந்த நடவடிக்கை அமைதிக்கு அச்சுறுத்தல் விளைவிப்பதாக இருப்பதாகவும் அதற்கு பதிலடி கொடுக்கப்படும் என்றும் தென்கொரியா கூறியிருக்கு. தென்கொரியாவுக்கு சொந்தமான பியாங்யாங் தீவின் வடக்கு பகுதியில் மற்றும் யோங்பான் தீவு ஆகிய 2 தீவுகளில் இந்த தாக்குதலை வடகொரியா மூலம் நடத்தப்பட்டிருக்கு. 2010ஆம் ஆண்டுல இருந்து இந்த தீவுகளில் பதற்ற நிலை வருது. 2010 இந்த தீவுகளின் மீது வடகொரியா சரமாரியா குண்டுகள் வீசியதிலிருந்து 2 கொரியாக்களுக்கும் இடையே அங்கே பதற்றமான சூழ்நிலை நிலவி வருது. இதை சுற்றியுள்ள கடற்பகுதியில் மிக தீவிரமான ராணுவ பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. கடந்த 13 ஆண்டுகளா போர் எதுவும் நடக்காம பதற்றமான சூழல் நிலவி வந்தது. இந்த நிலையில் தான் அங்கே திடீரென வடகொரியா பீரங்கி தாக்குதல் நடத்தியுள்ளது. தென்கொரியா மற்றும் அதன் அமெரிக்க நட்பு நாடுகளுக்கு எதிரான போருக்கு தயாராக இருப்பதா வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் கடந்த சனிக்கிழமை எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த எச்சரிக்கையை தொடர்ந்து தற்போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. தென்கொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையிலான பிரச்சனை தற்போது விஸ்வரூபம் எடுத்திருக்கு. கடந்த சில வருடம் முன்பு தான் 2 நாட்டு அதிபர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. 2 நாட்டு அதிபர்களும் ஒன்றாக எல்லைகளை கடந்து நட்பை வெளிப்படுத்தினாங்க. ஆனால் தற்போது கடந்த ஒரு மாத காலமா வடகொரியா மற்றும் தென்கொரியா இடையே மிக தீவிரமான சண்டை நீடிச்சு வருது. இப்போது இந்த பிரச்சனை போராக மாற வாய்ப்புள்ளது என்றும் கூறுறாங்க. அடுத்த அதிரடியா இஸ்ரேல் ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஹெஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா சமீபத்தில் கொல்லப்பட்ட நிலையில நேற்று நடந்த மற்றொரு தாக்குதலில் அவரது வாரிசாகவும் அந்த அமைப்பின் அடுத்த தலைவராகவும் கருதப்பட்ட ஹசீன் சபி கொல்லப்பட்டதா தகவல் வெளியாகிருக்கு. மேற்காசிய நாடான இஸ்ரேலின் காசாமனையில பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் ஹமாஸ் பயங்கரவாதிங்க கடந்த ஆண்டு அக்டோபர் 7 இஸ்ரேலில் புகுந்து தாக்குதல் நடத்தினாங்க. அதற்கு இஸ்ரேல் ராணுவம் பதிலடி தந்தது. கடந்த ஓராண்டாக இரு தரப்பினரும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வராங்க. இதுல ஹமாஸுக்கு ஆதரவாக களமிறங்கிய லெபனானுடைய ஹெஸ்புல்லா பயங்கரவாதிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த பதிலுக்கு அவர்கள் மீதான வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியிருக்கு. லெபனானின் பெய்ரூட்ல கடந்த 28ஆம் தேதி ஹெஸ்புல்லா அமைப்பினரின் தலைமையிடத்தை குறிவச்சு இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் அந்த அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டார். இதைத் தொடர்ந்து அதிகரித்துள்ள இஸ்ரேல் ராணுவத்தின் தாக்குதலில் ஹெஸ்புல்லா அமைப்பின் மூத்த தலைவர்கள், படைத்தளபதிகள் உட்பட 2000க்கும் மேற்பட்டவர் கொல்லப்பட்டாங்க. இந்த நிலையில பெய்ரூட்ல இஸ்ரேல் ராணுவம் நேற்று அதிகாலை மீண்டும் குண்டு மழை பெஞ்சது. அடுக்குமாடி குடியிருப்பின் தரைதளத்தில் பாதாள அறையில் அமைக்கப்பட்டிருந்த ஹெஸ்புல்லாவின் உளவு பிரிவை குறிவச்சு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறப்படுது. பதுங்குழிகளை அழிக்கும் குண்டுகள் இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்டது. இதுல ஹசன் நஸ்ரல்லாவின் வாரிசாக கருதப்பட்ட ஹசீம் சபி கொல்லப்பட்டதா தகவல் வெளியாகியிருக்கு. நஸ்ரல்லா இறந்ததை அடுத்து ஹெஸ்புல்லா அமைப்பின் புதிய தலைவராக ஹசீம் சபி அறிவிக்கப்பட்டார்.